ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அனைவருக்கும் இனிய மாட்டுப் பொங்கல் நல்வாழ்த்துக்கள். கிராமத்துல எல்லாம் நல்லா செலிப்ரேட் பண்ணுவாங்க. இந்த மாடுங்களை எல்லாம் நல்லா குளிப்பாட்டி போட்டெல்லாம் வச்சு ஸோ நல்லா வந்துட்டு செலிப்ரேட் பண்ணுங்கள். ஏன்னா வருஷத்தில் வர பண்டிகை தமிழர் பண்டிகை இதுதான். இந்த பண்டிகையை வந்துட்டு நம்ம வந்துட்டு நல்லா வந்துட்டு கொண்டாடினோம் அப்படின்னாலே மனசுக்கு வந்துட்டு அவ்வளோ ஒரு நிம்மதியாக இருந்துச்சு. வேறு என்ன ஒரு பண்டிகை வந்தாலும் சரி, இந்த பொங்கல் பண்டிகை வந்தால் மட்டும் என்னவோ தெரில, அவ்வளோ வீடே பார்த்தீங்கன்னா அவ்வளோ கலகலன்னு இருக்குது. இதில் ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்குது. இந்த கோலம் போடுறதுலேருந்து கலர் கொடுக்கறதுலேருந்து இந்த மார்கழி மாதம் பூரா பார்த்திங்கன்னா எப்போ இந்த தை திருநாள் வரப்போகுது வரப்போகுதுன்ட்டு வெயிட் பண்ணிகிட்டே இருப்போம். ஏன்னா இந்த பொங்கல் கோலத்தை நல்லா கலர் கோலமாக பார்க்குறதுல அவ்வளோ ஒரு சந்தோஷம். போன வருஷம்லாம் கரெக்டாக கோலம் போடும்போது மழை வந்துருச்சு. அதுவும் காலையில் தான் மழை வந்தது. நைட்டு வந்துட்டு கோலம்லாம் போட்டதே கிடையாது நான். இந்த வருஷம் தான் என்னன்னு தெரில, நியூ இயருக்கும் நைட்டே கோலம் போட்டேன். இந்த கோலம் ஃபினிஷ் பண்ணுறப்போ மணி வந்துட்டு கரெக்டாக ஒரு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறமா உள்ளே வந்து தூங்குறதுக்கே வந்து ஒன்றரை மணி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் எப்படி எழுந்திரிக்க போகிறோம் அப்படின்னு தோணுச்சு எனக்கு. ஆனாலும் வந்து நாளைக்கு சீக்கிரமாக எழுந்திரிக்கலைனாலும் நம்ம கதை அவ்வளோதான். ஏன்னா மற்ற நாள் கூட பரவாயில்ல, இந்த பொங்கல் நாள் அதுவுமா நம்ம லேட்டாக எழுந்திரிச்சோம் அப்படின்னாலே அவ்வளோதான். நாலு மணிக்கு அலாரம் அடிச்சது, இருந்தாலும் கண்ணு முழிக்கவே முடியல. சரி ஒரு அஞ்சு மணி ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு படுத்தது தான். அப்புறம் பார்த்தா ஆறு மணி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மனசே படபடன்னு அடிச்சுக்கிச்சு, ஐயோ பொங்கல் நாள் அதுவுமா நம்ம இவ்வளோ நேரம் தூங்கிட்டோமா அப்படின்ட்டு. அப்புறம் எழுந்து சட்டுன்னு வந்துட்டு குளிச்சுட்டு நல்லா விடிஞ்சு போச்சு. இந்த இது குளிச்சுட்டு வந்து பார்த்தா நல்லா விடிஞ்சு போச்சு. எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு, ஐயோ இவ்வளோ நேரம் தூங்குனதே இல்லையே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்துட்டு ஒரு கப் காஃபி வந்துட்டு போட்டு குடிச்சிடலாமே சொல்லிட்டு தான் பாலை வந்துட்டு அடுப்பில் வச்சிட்டேன். இந்த வேலையை வந்துட்டு இப்போவே ஸ்டார்ட் பண்ணால் தான் நமக்கு வந்துட்டு சீக்கிரமாக ஒரு மணிக்கெலாம் ஒரு மணி வரைக்கும் டைம் இருக்குது. ஏன்னா அந்த நல்ல நாள் வந்து ஆறு மணிலேருந்தே ஸ்டார்ட் ஆகும் இல்லையா, அந்த இடையில வந்துட்டு எப்போ வேணாலும் படைச்சிக்கலாம். சரி அதனால் வந்து சூரிய பொங்கல் வந்து நம்மளால் வைக்க முடியாது. பசங்க எந்திரிக்கவே எந்திரிக்காதீங்க, எப்படி பார்த்தாலும் எட்டு ஒம்பது ஆகிடும். ஏன்னா அவங்களும் பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு தான் இருந்தாங்க என் கூட. சரி அதனாலே பார்த்தீங்கன்னா என்ன பண்ணேன், இன்றைக்கி நிறைய காயெல்லாம் போட்டு குழம்பு வைக்கலாம் அப்படின்ற ஒரு பிளானில் எல்லா எனக்கு வந்துட்டு என்னென்ன காய்கறிலாம் வந்துட்டு இருந்துச்சோ அது எல்லாத்தையும் போட்டு குழம்பு வச்சுட்டு, அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த அது பேர் என்ன, அஞ்சு வகையான பொரியல் வைக்கலாம் அப்படின்ட்டு நினச்சேன். சரி அதனால் வந்துட்டு அஞ்சு வகையான பொரியல் கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாத்துலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு பண்ணேன். அப்புறம் வடை வந்துட்டு உளுந்த வடை வந்துட்டு பிளான் பண்ணியிருந்தேன். சரி முன்னாடியே வந்துட்டு பிளான் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்ட்டு டக்கு டக்குன்னு ஃபஸ்ட்டு பொரியல்லாம் பண்ணிவிட்டு அஞ்சு வகையான பொரியலும் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த சாம்பாரும் வச்சாச்சு, சாதமும் வடிச்சாச்சு. கடைசியாக வந்துட்டு இந்த பொங்கல் வடையை செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணியே வந்துட்டு வச்சுருந்தேன். இடையிடையே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கேப் கிடைக்கும் போதெல்லாம் என்ன பண்ணேன், இந்த விளக்குக்கெல்லாம் மஞ்சள் குங்குமம்லாம் வைக்கிறது, இப்படியே தான் ஒர்க் வந்துட்டு போயிட்டே இருந்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு பசங்க பசங்களை வந்துட்டு சொல்லிட்டேன், எப்போல்லாம் நான் வீடியோ எடுக்க சொல்கிறேனோ அப்போல்லாம் வந்துட்டு சரி கரெக்டாக வந்துட்டு வீடியோ எடுங்க, என்னால் வந்துட்டு வீடியோவும் எடுத்துக்கிட்டு என்னால் சமையலும் செஞ்சுக்கிட்டு எல்லாமே பண்ண முடியாதுடா அப்படின்ட்டு. இந்த மாதிரிலாம் நான் பொரியல்லாம் செஞ்சு அப்படிலாம் சாப்பிட்டது கிடையாது.
சரி, இருந்தாலும் வந்துட்டு இன்னைக்கு செய்யணும். ஏன்னா காய்கறி தானே நிறைய வச்சு சாமி சாமியெல்லாம் கும்பிடுவாங்க, படைப்பாங்க. பொங்கல் அதுவுமா விவசாயிங்களுக்காக தான் இந்த பொங்கல் வந்து முக்கியமாக. விவசாயம் இல்லை அப்படின்னாலே நம்ம வந்துட்டு இல்லை. ஆனால் அது மட்டும் என்னவோ உண்மைதான். இந்த வீடெல்லாம் பெரிய பெரிய வீடெல்லாம் கட்டி இருக்கிறது அதெல்லாம் விட விவசாயம் பண்ணுறது அப்படின்றது தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. ஏன்னா ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னாலே நம்ம வந்துட்டு சாப்பிட்றது தான் முக்கியம். துணிமணி இதெல்லாம் வந்துட்டு அப்புறம்தான். ஃபஸ்ட்டு வந்துட்டு வயிற்றுக்கு நம்ம சாப்பாடு தானே ரொம்ப முக்கியம். அதைத்தான் நம்ம ஃபஸ்ட்டு வணங்கணுமே தவிர வேறு எந்த ஒரு விஷயமே நமக்கு வந்துட்டு தேவையே இல்லை. ஏன்னா பசி பசி மட்டும் நம்மளால் தாங்க முடியுமா? கண்டிப்பாக முடியாதுல்ல. அதுதான் ஃபஸ்ட்டு வந்து நிற்கும். துணிமணிலாம் பார்த்தீங்கன்னா அப்புறம்தான், அதுக்கப்புறம் தான் இந்த ஆடம்பரம், இந்த வாழ்க்கை, இது எல்லாமே. ஃபஸ்ட்டு என்னென்னா அந்த ஒரு மனுஷன் வந்துட்டு பசியோடு இருக்கிறான் அப்படின்னா நமக்கு சோறு சோறு போடுறது அந்த விவசாயம் மட்டும்தான். ஸோ அதை வந்து நம்ம நல்லா கொண்டாடணும் அப்படின்னு நினச்சி தான் நான் வந்துட்டு இவ்வளவும் வந்து பரபரப்பாக செஞ்சிட்டே இருந்தேன். பொங்கல் பானையெல்லாம் வந்துட்டு புதுசாக வாங்கினேன் இந்த வாட்டி. பொங்கல் வைக்கும்போது எப்போவுமே இந்த அரிசி கழுவுன தண்ணி இருக்குல்ல, பச்சரிசியை நம்ம கொஞ்ச நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா அரிசி கழுவுன தண்ணி இருக்கும்ல, அதை வந்து கொஞ்சம் இதில் சேர்த்தோம் அப்படின்னா தான் பொங்கல் நல்லாவே பொங்கி வரும். ஒரு டம்ளர் நான் பாலும் சேர்த்துருக்கேன், பாலும் வந்துட்டு சேர்த்துருக்கேன், அப்புறம் அரிசி கழுவுன தண்ணியும் சேர்த்துருக்கேன். அதனால சீக்கிரமாகவே பொங்கல் பொங்கி வந்துருச்சு. இந்த பானை வந்து ஒரு ஒரு கிலோ அளவில் பிடிக்கும் சொன்னாங்க. ஆனால் நான் ஒரு டம்ளர் பச்சரிசி மட்டும் எடுத்து ஊற வச்சு அதுக்கப்புறமா பொங்கல் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு நடு நடுவில் பார்த்தீங்கன்னா இந்த பூஜை வேலையும் போயிட்டு இருக்குது, அதுக்கப்புறம் சமையல் வேலையும் போயிட்டு இருக்குது. ரெண்டுத்தையுமே மாற்றி மாற்றி நான் வந்து செஞ்சுக்கிட்டே தான் இருந்தேன். அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டே தான் இருந்தேன். என் பையன் வந்து பின்னாடியே வீடியோ எடுத்துக்கிட்டே வந்தான். சரி, எதை எதை வந்துட்டு நல்லா இல்லையோ அது எல்லாமே கட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, நீ எடுக்கிறத எடுடா, நான் வந்துட்டு கட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து இந்த மஞ்சள் பிள்ளையார் வந்து பிடிச்சி வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா இதுதான் ஃபஸ்ட்டு இருக்கணும் இல்லையா. பிள்ளையார் சுழி நிறைய பேர் வந்துட்டு பிள்ளையார் சுழி போட்டு தான் எல்லாமே எழுதுவாங்க. அந்த மாதிரி மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு தான் நம்ம வந்துட்டு பூஜையை ஆரம்பிக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அதனால மஞ்சள் பிள்ளையார் ஃபஸ்ட்டு வந்துட்டு பிடிச்சி வச்சுட்டேன். இந்த வாட்டி பொங்கலுக்கு வருவாங்களா என்னன்ட்டு ஒரு டவுட்டே இருந்தேன். குஜராத் போயிருந்தாங்க, அப்புறம் பார்த்தா வந்துட்டாங்க. சரி, நல்ல வேளை வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இல்லைன்னா பொங்கல் பொங்கலாகவே இருக்காது எங்களுக்கு. நிறைய வந்துட்டு பொருள்லாம் வாங்கணுமா, கரும்பு வாங்கணும், எல்லாமே தூக்கிட்டு வரணும் இல்லையா, ஜாமான் வாங்கணும், இதுக்கிடையிலே காய்கறியும் வாங்கணும். அவங்க வந்ததுக்கப்புறம் தான் வந்துட்டு இந்த பொங்கல் வேலையை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். அப்படி இல்லைன்னா வச்சுக்கோங்களேன், வெளியில் போயிட்டு போயிட்டு இதனால வாங்கவே முடியாது. ஏன்னா கொஞ்சம் தூரம் போகணும். இங்கேருந்து நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து கொஞ்சம் தூரம் போகணும். வெளியில் போயிட்டு தான் எல்லாமே வாங்கிட்டு வரணும். என்னோடய பையன் வந்துட்டு வண்டியில் போகிறேன்னு சொல்லுவான் தான், ஆனால் வந்துட்டு அவனையெல்லாம் வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. ஸோ கரெக்டான நேரத்தில் வந்துட்டாங்க. அதனால ரொம்பவும் அலைச்சலாயிடுச்சு. இந்த பொங்கல் பானை வாங்கினதே பார்த்தீங்கன்னா பத்தரை மணி ஆயிடுச்சு நாங்கள் போயிட்டு வர்றதுக்கே. அவ்வளோ அலைச்சல். இந்த காய்கறி வாங்குறது, ஜாமான் வாங்குறது, துணி எடுக்க போகலாம் போகலான்னு பார்த்தா கடைசியில் போகவே முடியல. சரி பரவாயில்ல, இதுக்கப்புறம் வந்துட்டு போக முடியாது அப்படின்றதுனால இருக்கிற அந்த போன வருஷத்து வேஷ்டி சட்டை இதெல்லாமே இருந்தது, அதை வந்துட்டு போட்டுக்கிட்டாச்சு.
எனக்கு வந்து இந்த புது ட்ரெஸ் எடுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வம்லாம் கிடையாது. புது ட்ரெஸ் அப்படின்னாலே நம்ம வந்துட்டு எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தான். ஆனால் பொங்கல் பாரம்பரியமாக நம்ம பொங்கல் கொண்டாடணும் அப்படின்னா நம்ம இந்த வேஷ்டி சட்டை தானே மெயின். அதனால் வந்துட்டு சரி இருக்கிற வேஷ்டி சட்டையெல்லாம் போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்துட்டு ஒரே மாதிரியே போட வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என் பெரிய பையன் வந்துட்டு நான் வீடியோ தான் எடுப்பேனே தவிர வீடியோவில் வரவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால தான் நான் பல நாள் அவனை காட்டுறதே கிடையாது. சின்ன மிஸ்டேக் என்னென்னா முருங்கைக்காய் போடாமல் எந்த ஒரு குழம்புமே நல்லா இருக்காது. ஆனால் முருங்கைக்காய் போட்டாலே அது ஒரு தனி ஒரு டேஸ்ட்டு தான். ஆனால் முருங்கைக்காய் கிடைக்கவே இல்லை. இப்போ சீசன் தான், சீசன் இல்லை, சாரி சீசன் இல்லை இப்போ. அதனால தான் முருங்கைக்காய் வந்துட்டு கிடைக்கல எனக்கு. சரி அதனால் சந்தை பூரா தேடி பார்த்தாச்சு, முருங்கைக்காய் எதுவுமே இல்லை. சரி ஒரு முருங்கைக்காவது கிடைக்குமான்னு பார்த்தா எதுவுமே கிடைக்கல. சரி பரவாயில்ல சொல்லிட்டு இருக்கிற காய்கறி எல்லாத்தையும் போட்டு குழம்பு வந்துட்டு வச்சாச்சு. இந்த கேரட்டு, பீன்ஸு, முள்ளங்கி இது எல்லாத்தையும் போட்டு அப்புறம் வந்து இன்றைக்கி என்னென்ன பொரியல்லாம் பண்ணேன் அப்படின்றத வந்துட்டு சொல்கிறேன். வடை வந்து உளுந்த வடை செஞ்சேன். அதுக்கப்புறம் வெண்டைக்காய் பொரியல், பூசணிக்காய் பொரியல், அதுக்கப்புறம் இந்த கோஸ் பொரியல், வாழைக்காய் பொரியல், கேரட் பீன்ஸ் பொரியல், இதில் எல்லாத்தையும் தேங்காயெல்லாம் போட்டு நல்லா சூப்பராகவே இருந்தது. போன வருஷம் பொங்கல் வச்சது, அதோடு வந்துட்டு இந்த வருஷம் தான் வைக்கிறோமா, அதனால வந்து இடையிலே வந்து அந்த டச் விட்டு போனதுனால பொங்கல் வந்து கொஞ்சம் டேஸ்ட் வந்து கம்மியாயிடுச்சு. டேஸ்ட்னா அந்த சர்க்கரை சாரி வெல்லம் வந்து கொஞ்சம் கம்மியாயிடுச்சு. அதனால கொஞ்சம் சப்புன்னு இருந்தது. வெல்லம் கொஞ்சம் அதிகமாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். மற்றபடி எல்லாமே வந்து சூப்பராக தான் போச்சு, ஓகே தான். ஆனால் அந்த செவுரு மட்டும் கொஞ்சம் காலியாக இருந்தது. அதில் சில ஃபோட்டோலாம் மாட்டே இருந்திருக்கலாம். இதுக்காகவே இந்த டெக்கரேஷனுக்காக அந்த மாலை மாதிரிலாம் பிளாஸ்டிக்கில் விற்கும்ல, அதெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தேன் நான். சரி இதெல்லாம் வந்துட்டு அவங்க பண்ணிடாங்க. நான் அந்த ஃபோட்டோலாம் எடுத்து வச்சுட்டு விளக்கெல்லாம் எண்ணெல்லாம் திரியெல்லாம் போட்டு அழகாக சாமியை வந்துட்டு கும்பிட்டாச்சு. ஒரு மணிக்கெல்லாம் சீக்கிரமாகவே சாப்பிட்டு முடிச்சாச்சு. சமையல் வேலைனா சமையல் வேலையை மட்டும்தான் நம்ம வந்து கவனிக்க முடியும், வேறு எதையுமே பார்க்க முடியாது. கரெக்டாக நகத்தை வந்து கட் பண்ணிக்கிட்டேன். அந்த இதுலேயும் பார்த்தீங்கன்னா எனக்கு சீக்கிரமாக அந்த டயத்துக்குள்ளே சமைச்சு முடிக்கணுன்ற ஆர்வம் மட்டும்தான் இருந்தது. அதோட வந்துட்டு சமைச்சும் முடிச்சாச்சு அப்படின்ற ஒரு திருப்தியில் கிச்சனை பார்த்தோம் அப்படின்னா கிச்சன் பூரா பாத்திரம், என்ன பண்ண போகிறோம் அப்படின்ட்டு முழிச்சிட்டு இருந்தேன். எப்படின்னாலும் நம்ம க்ளீன் பண்ணி தான் ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பாத்திரத்தையும் ஈவினிங் எடுத்து போட்டு தான் கழுவ ஆரம்பித்தேன். பாதி வந்துட்டு ஹஸ்பண்ட் வந்துட்டு கழுவிட்டு கொடுத்துட்டாங்க. சரி ஒரு வழியாக வந்துட்டு பொங்கல்லாம் சிறப்பாக வந்து முடிஞ்சுது. காலையில் குளிச்சதும் ஒரு சாதாரண சாரீ கட்டுறதே நம்ம வந்துட்டு திணறுவோமே, இந்த பட்டு சாரீ வேறு எப்படி தான் கட்ட போகிறோம்னு நினச்சேன். ஆனால் நாலு மடிப்பு வச்ச உடனே டக்குன்னு வந்துட்டு கட்டிட்டேன். மூணு ம அந்த சாரி அஞ்சு மடிப்பு வைக்கணும் அப்படின்னா மட்டும் ஒரு மாதிரியாக திணறும், அப்படியே அந்த கரெக்டான மடிப்பே வராது. அது நாலு மடிப்பு வந்து டக்குன்னு வந்துருச்சு. சரி பரவாயில்ல நாலு மடிப்பே போதும் சொல்லிட்டு வச்சாச்சு. இப்போல்லாம் சாரி கட்டினவங்களெல்லாம் நிறைய பேரை பார்க்கவே முடியறதில்ல. ஏன்னா வயசானவங்க கூட நிறைய பேர் சிம்பிளாக சுடிதார் தான் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. பார்த்தாலே வந்துட்டு தெரியுது. இப்போ வெளியில் ஜாமான் வாங்க போனேன்னா இப்போ பார்த்தீங்கன்னா அவ்வளோ பேரும் வந்துட்டு சுடிதார் தான். இது சாரி கட்டினாலே வந்துட்டு அது ஒரு தனி அழகு தான். இல்லை இன்னும் நல்ல மடிப்பு வச்சு கட்டியிருந்தா நல்லாயிருக்கும். இந்த விளாக் உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நாளைக்கு ஒரு நல்ல விளாக்ல பார்க்கலாம். அது வரைக்கும் பாய்.